Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச டிஷ் தான் பார்க்க போகிறோம். eveningsnacks அப்படின்னு எடுத்தாலே எல்லாருமே panipoori சாப்பிட்லாம் அப்படின்னு தான் ஆசைப்படுவோம். ஸோ அதுக்காக நம்ம அந்த panipoori யை வந்து வீட்டிலேயே வந்து ஈஸியாக எப்படி பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு தேவையான பானியை வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை, ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை, ஒரு 3 வந்து பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புளி வந்து ஒரு பெரிய சைஸ் லெமன் சைஸில் வந்து புளியை நல்லா போட்டு தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம புதினா கொத்தமல்லி இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான 3 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். அதுவே உங்களுக்கு காரம் போதும்னு தான் நினைக்கிறேன். கொஞ்சமாக சாட் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் சாட் மசாலா ஆட் பண்ணி கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஸோ இது நல்லா வடிகட்டினதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை இதில் நல்லா நம்ம கரைச்சி விட்டு வடிகட்டிடலாம். ஸோ சூப்பராக பானி வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலாவை வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து நான் 4 பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். அந்த உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். இதுக்கு மசாலான்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் எடுத்துக்கணும், அதுக்கப்புறம் கொஞ்சமாக மிளகாய்த்தூள், கொஞ்சம் உப்பு, அவ்வளோதாங்க. ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு நம்ம வந்து நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நல்லா ஒரு கரண்டி வச்சு நல்லா வந்து நம்ம அதை மேஷ் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், அதையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 6 பெரிய வெங்காயத்தை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதையும் சேர்த்து இதில் நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் வெங்காயத்தையும். இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான மசாலாவை நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். 2 ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. சாட் மசாலா ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சாட் மசாலா ஆப்ஷன் தான், அது இல்லைன்னா பிரச்சனை இல்லை. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலையை வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையான மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு, பானியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து அந்த பூரியை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். பூரி பார்த்திங்கன்னா நான் வீட்டில் செய்யலை, கடையில் தான் அந்த பாக்கெட் வாங்கியிருக்கேன். ஒரு பாக்கெட்லேயே கிட்டத்தட்ட 65-70 பீஸ் பூரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி எண்ணெய் வந்து சூடானதும் அந்த பூரியை போட்டிங்கன்னா இந்த மாதிரி புஃப்னு உப்பி வரும். நல்லாவே மொறு மொறுன்னு சூப்பராக இருந்துச்சு. ஸோ பூரியை வந்து இந்த மாதிரி நம்ம போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். ஸோ எல்லா பூரியும் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பானிபூரிக்கு பூரியை லைட்டாக உடச்சி விட்டு அதில் கொஞ்சமாக இந்த மாதிரி வந்து மசாலா வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எல்லா பூரிலையும் நம்ம மசாலா வச்சுட்டோம். ஸோ தண்ணி ஊற்றி சாப்பிட வேண்டியதான். இந்த eveningsnacks பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.